ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான டேஸ்டான ஒரு potato fry எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு இப்போ தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றப்பல மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. அப்புறம் இது வந்து தவாவில் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மொறுமொறுப்பாகவும் வரும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து ஊற வச்சோம் அப்படின்னா தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதனால் உடனே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்ல கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது மசாலா போட்டு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். அஞ்சே நிமிஷம் தான், டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ரச சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.